இன்றைய பஞ்சாங்க நிலவரம். ஆங்கில தேதி 24/5/25, தமிழ் தேதி வைகாசி 10, கிழமை சனி, நட்சத்திரம் ரேவதி, திதி துவாதசி, கரணம் கௌளவம், பட்சம் தேய்பிறை, நித்திய யோகம் ஆயுஷ்மான். இன்றைய நட்சத்திரம் ரேவதி நேற்று மாலை 4 மணி முதல் இன்று மதியம் 1:45 வரை. துவாதசி திதி நேற்று இரவு 10:30 முதல் இன்று இரவு 7:20 வரை. இன்றைய கௌரி அமிர்தம், லாபம், தனம், சுகம். இந்த நேரங்களில் சுபகாரியங்கள் செய்யலாம். சந்திராஷ்டமம் பூரம் உத்திரம். இன்றைய கிரக நிலவரங்கள். ரிஷபத்தில் சூரியன், புதன், மாந்தி, மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சந்திரன், சுக்கிரன், சனி. இன்றைய சூல திசை கிழக்கு. இந்த திசையில் செல்வதானால் பரிகாரமாக தயிர் அருந்திவிட்டு செல்லலாம். இன்றைய சுப நேரங்கள் காலை 10:30 முதல் 12 மணி வரை, பிறகு மாலை 5 முதல் இரவு 7:30 வரை. இன்றைய ஓரைகள். பஞ்சபட்சி சாஸ்திரம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது பட்சி ஆந்தை, அரசு ஊன் ஆகிய நேரங்களில் இன்று நீங்கள் முக்கிய காரியங்களை செய்வீர்களே ஆனால் வெற்றி வாய்ப்பு அதிகம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு கே, கோ, ஆ, ஹி ஆகிய நாம எழுத்துக்களிலும் கை, கே என்ற தொடர் எழுத்துக்களிலும் பெயர் வைப்பது சாலச் சிறந்தது.
பெண் நட்சத்திரம் அசுவினி, ஆண் நட்சத்திரம் புனர்பூசம் எனில் அவர்களுக்குள் நட்சத்திர பொருத்தம் இல்லை. திருமண உறவை தவிர்ப்பது நல்லது. இது போன்ற அன்றாட ஜோதிட தகவல்களுக்கு வாழ்க்கை வாழ்வதற்கு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.